அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவுல முருகன் அடியார்களை பத்தின தகவலை தான் பார்க்க போறோம். தொடர்ந்து நம்ம சேனல்ல முருகன் அடியார்களை பற்றி ஒவ்வொரு பதிவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு முசுகுந்தருடைய வரலாறு பத்தி பார்க்கலாம். இப்ப முசுகுந்தர் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வருவதெல்லாம் மகா சிவராத்திரி தான். ஏன்னா ஒவ்வொரு சிவராத்திரி நாள்லயும் நமக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு கதையை சொல்லி சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த வில்வார்ச்சனையை பத்தி சொல்லும் போது இந்த கதை நமக்கு ஞாபகத்துக்கு வரும். என்னன்னா, கைலாயத்துல பார்வதியும் பரமேஸ்வரன் ஒரு மரத்தடியில பார்வதியும் பரமேஸ்வரனும் உட்கார்ந்து பேசுறாங்க. அந்த மரமானது வில்வ மரம். அந்த வில்வ மரத்துல ஒரு குரங்கு இருக்கு. குரங்கு சேட்டன்பாங்க இல்லையா, அது போல அந்த குரங்கு என்ன பண்ணுது, அந்த வில்வ இலைகள் எல்லாம் பறிச்சு அதுவும் கொஞ்சம் சாப்பிடுது, மீதி இலைகளை கீழே போடுது. இப்படியே தொடர்ந்து அன்னைக்கு இரவு முழுக்க அந்த குரங்கு செஞ்சுக்கிட்டே இருக்கு. பொழுது விடியுது, கீழே இறங்கி வந்து பாக்குது. சிவபெருமானையும் பார்வதியும் பார்த்த மாத்திரத்துல அந்த குரங்குக்கு ஏதோ ஞானம் பிறக்குது போல் இருக்குது. அந்த குரங்கு சிவபெருமானையும் பார்வதியும் பார்த்து, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு கேக்குது. சிவபெருமான் சொல்ற, நீ தவறு எதுவும் செய்யல, நீ வந்து இரவு முழுக்க, அதுவும் இன்னைக்கு சிவராத்திரி, மகா சிவராத்திரி, வில்வ அர்ச்சனை செஞ்சிருக்க, இப்போ இது வந்து ஒரு பெரிய பலனை உனக்கு தரக்கூடியது. இந்த மகா அர்ச்சனையை நீ எனக்கு செஞ்சதால மனிதனாக போய் பிறந்து இந்த உலகையே ஆளும் பேரரசனாக செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னு சொல்லி அருள் செய்றார். நீங்க நல்லா பாருங்க, ஒரு குரங்கு தெரியாம ஒரு வில்வத்தால அர்ச்சனை செஞ்சது சுவாமிக்கு, அதுக்கே அந்த குரங்குக்கு மனித ரூபம் தருகிறார். அதுவும் பேரரசனாக வாழும் தகுதியை கொடுக்கிறார். அப்போ மனித பிறவி என்பது சாதாரண பிறவி அல்ல, நாம் செய்யக்கூடிய புண்ணிய பலன்களால் அடையக்கூடிய பிறவி. அதிலும் நல்வினை தீவினையை பொறுத்து நம்முடைய வாழ்க்கையில இன்பம் துன்பம் அமையுது. எது எப்படியோ, ஆனால் மனிதனாக பிறப்பது என்பது இறைவனுடைய அருள்தான் அப்படிங்கிறது இந்த கதை நமக்கு உணர்த்துது. அப்ப மனிதனாக பிறந்தால் மட்டும் போதுமா? மனிதனாக பிறந்துட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாம எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாமா அப்படின்னா இல்ல. நமக்கென்று சில கோட்பாடுகள் இருக்கு. அந்த கோட்பாடுகளுக்கு பெயர் தான் வேதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. நமக்கு முன்னாடி வாழ்ந்த எல்லாருமே அந்த ஒரு விதிமுறைகளைத்தான் வாழ்க்கையில நமக்கும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. மனிதனாக பிறக்கப்பட்டவர்கள் அனைவரும் செய்யக்கூடிய சில தர்ம காரியங்களை நமக்கு அழகாக செவ்வனே கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மனிதனாக உடல் எடுத்து வந்த நாம் சதா இறைவனை நினைக்கும் புண்ணியத்தை பெற வேண்டும் இல்லையா? நம்ம எத்தனையோ செய்வோம், ஆனா இறைவனை வணங்கும் புண்ணியத்தையும் கூடவே பெற்றிருக்கணும். நம்முடைய கண்கள் இறைவனை காண வேண்டும், நம்முடைய நா இறைவனை பாட வேண்டும், நம்முடைய மனம் இறைவனை நினைக்க வேண்டும், நம்முடைய கைகளானது இறைவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும்னு அருணகிரியார் பல பாடல்கள்ல பாடியிருக்கிறார். இப்ப நம்முடைய பிறவியானதே இறைவனை நினைத்து நினைத்து உருகி உருகி தொழுவதற்குத்தான். ஆனால் நாம் அதை செய்கிறோமா அப்படின்னா இல்லை. இப்போ நம்முடைய தேவைகளுக்காக மாத்திரமே இறை வழிபாடு என்பது இன்னைக்கு பரவலா இருக்கு. இப்ப தேவைகள் இருக்கும் போது இறைவனை நாடுகிறோம், தேவை முடிந்த பிறகு இறைவனை நினைப்பது கூட இல்லை. ஆனால் இறைவனை நினைப்பதற்கு நம் வாழ்க்கையில் கவலைகளோ அல்லது தேவைகளோ இருக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இறைவனை எப்போதும் நினைக்க வேண்டும். அவனை துதியாமல் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. தினம் அவனை புகழணும், தினம் அவனை பாடணும், அவனை பாடிக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் அருணகிரியார் நமக்கு பல பாடல்கள் கொடுத்திருக்கிறார். அருணகிரியார் மாத்திரமல்ல, முருகப்பெருமானுக்கு 40க்கும் மேற்பட்ட புலவர்கள் பாடல் அமைச்சிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, சங்க இலக்கியங்கள் முதற்கொண்டே முருகப்பெருமானுக்கு பாடல்கள் அதிகம். அதனால முருகனை நினைத்து பாடணும். பாடினால் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். வாழ்க்கையில எந்த துன்பமும் நம்மை நெருங்காது, நோய் நொடிகள் வராது, கவலைகள் நெருங்காது, நமக்கு யம பயம் விலகும், கல்வியில் நல்ல ஞானம் பெறலாம், சிறந்த செல்வம் அடை. இப்படியாக அனைத்து செல்வங்களையும் நமக்கு அருளுபவன் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுக்கு அடியார்கள் பலரும் உண்டு. அதில் 78 அடியார்கள் என நமக்கு செய்தொண்டர் புராணமாக சொக்கலிங்கனார் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த செய்தொண்டர் புராணத்தை பற்றி தான் நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பிறவியானது, இந்த மனித பிறவியானது இறைவனால் கொடுக்கப்பட்டது. அதே போலத்தான் அன்று அந்த குரங்கு செய்த வில்வார்ச்சனைக்கு பதிலாக பலனாக அவருக்கு பேரரசனாக பிறக்கும் பாக்கியம் இறைவனால் கிடைக்கப்பெற்றது. அவர் எப்படி பிறக்கிறார் அப்படின்னா, மனுநீதி சோழன் வம்சத்துல பிறக்கிறார். மனு வம்சத்துல சோழ அரசனாக, சோழ பேரரசராக பிறக்கிறார் முசுகுந்தர். இந்த முசுகுந்தர் அப்படின்னு சொன்னாலே நமக்கு அடுத்து ஞாபகத்துக்கு வர்றது திருவாரூர் தியாகராஜ பெருமான் தான். சைவர்களாக இருக்கக்கூடிய அனைவரும், சிவனை வழிபடும் அனைவருமே வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய அற்புதமான தெய்வம் திருவாரூர் தியாகேச பெருமான். நம்முடைய எல்லாருடைய நாவிலும் அழகாக ஆரூரா தியாகேஷா என்று வராத நாள் கிடையாது. எப்போதுமே ஆரூர் பெருமானை நினைத்திருக்க வேண்டும். இந்த திருவாரூருக்கும் முசுகுந்தருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்னு நமக்கு பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் ஏற்படுது. அந்த தேவ அசுர போரிலே இந்திரதேவன் இந்த முசுகுந்தருடைய உதவியை நாடுகிறார். முசுகுந்தரும் இந்திரனோடு சேர்ந்து அசுரர்களுக்கு எதிராக போர் செய்து வெற்றியும் அடைகிறார்கள். இதனால மகிழ்ச்சி அடைந்த இந்திரதேவன் என்ன செய்யறார், முசுகுந்தருக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். முசுகுந்தர் கிட்ட கேட்கிறார், உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு. முசுகுந்தர் உடனே கேட்கிறார், இந்திரனிடம் இருந்த ஒரு விடங்கரை, அதாவது ஒரு சுவாமியுடைய திருமேனியை, விடங்க திருமேனியை கேட்கிறார். அந்த திருமேனியை கேட்ட உடனே இந்திர பகவானுக்கு சற்று திகைப்பாயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இந்திரனுக்கு நாராயணர் கொடுத்த விக்கிரகம் அது.
தியாகேச பெருமானுடைய விக்கிரகம், அந்த விடங்கருடைய விக்கிரகம் நாராயணர் இந்திரனுக்கு கொடுத்திருக்கிறார். இதை எப்படி முசுகுந்தருக்கு கொடுக்கிறது அப்படின்னு யோசிக்கிறார். உடனே இந்திர பகவான் என்ன செய்யறார், அந்த விடங்கரை போல 6 விடங்கரை செய்து வைக்கிறார். 6 விடங்கர், அதோடு சேர்த்து 7 ஆயிடுச்சு. இப்போ முசுகுந்தர் வர்றார். முசுகுந்தர் கிட்ட இந்திரதேவன் சொல்றார், இதுல எது சரியான விடங்கரோ அதை நீயே தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்போ முசுகுந்தரும் சிவபெருமானுடைய அருளாலே உண்மையான விடங்கரை கண்டுபிடிச்சுடுறார். இந்திர பகவான் யோசிக்கிறார், மூலமே போயிடுச்சு, நகலை வச்சுக்கிட்டு நாம என்ன செய்யறது? அதனால என்ன செய்யறார், 7 விடங்கரையும் முசுகுந்தருக்கே கொடுக்கிறார். முசுகுந்தரும் அந்த 7 விடங்களையும் கொண்டு வந்து இந்த பூமியில பிரதிஷ்டை செய்கிறார். அவர் ஆட்சி செய்த அந்த மண்ணிலே, அந்த சோழ நாட்டிலே பிரதிஷ்டை செய்கிறார் அப்படின்னு நாம படிக்கிறோம். அதுல முதலாவது தலமாக இருக்கக்கூடியது திருவாரூர் தியாகராஜ பெருமான். இன்னைக்கும் திருவாரூர் தியாகராஜ பெருமானுக்கு 1008 சங்காபிஷேகம் நடக்கிறது முசுகுந்தருடைய நாமம் சொல்லி. இப்போ முசுகுந்தருடைய நினைவாகத்தான் அந்த 1008 சங்காபிஷேகம் என்பது திருவாரூர் தியாகராஜ பெருமானுக்கு இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதுல இருந்தே தெரியும் நமக்கு திருவாரூர் தியாகராஜ பெருமானுக்கு முசுகுந்த சக்கரவர்த்தியோடு எவ்வளவு தொடர்புடையது அப்படின்னு. அப்படியாக சைவத்தை வளர்த்தவர் முசுகுந்த சக்கரவர்த்தி. அது மாத்திரம் இல்ல, அவர் குரங்கு ரூபம் தரித்ததற்கு மற்றொரு காரணமும் உண்டு. அது என்ன அப்படின்னா, சுவாமி என்ன செய்யறாரு முசுகுந்தருக்கு, நீ இந்த பூமியில போய் மனிதனாக, அதுவும் பேரரசனாக பிறந்து செழிப்போடு வாழ் அப்படின்னு தான் சொல்றார். ஆனா முசுகுந்தர் என்ன கேட்கிறார், அந்த குரங்கு ரூபத்துல இருந்து அவர் என்ன கேட்கிறார், எனக்கு மனித உடல் எடுத்துக்கிறேன், ஆனா என்னுடைய முகமானது குரங்கு முகமாகவே இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை நான் முழுவதுமாக மனித உடலில் நான் இருந்து விட்டால், மனிதனாகவே மாறி நான் பிறந்து விட்டால், ஒருவேளை உங்களை நான் மறக்க நேரிடும். அவ்வாறு ஒரு துர்பாக்கியம் எனக்கு வேண்டாம். நான் எப்போதும் உங்களை நினைத்திருக்க வேண்டும், எப்போதும் உங்களை பூஜித்திருக்க வேண்டும். அந்த காரணத்தினால அதை நினைவுபடுத்தும் வகையில எனக்கு இந்த குரங்கு முகத்தையே கொடுக்கணும் அப்படின்னு சுவாமி கிட்ட வரம் வாங்கி முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறக்கிறார். பாருங்க, எத்தனை ஒரு சிறப்பு அந்த முசுகுந்தருக்கு. இப்ப இப்படியாக அவர்களுடைய சிறப்பை நாம பார்க்கிறோம். அதாவது முசுகுந்தர் சப்த விடங்க தலங்களையும் தோற்றுவிக்கிறார். சரி, இவருக்கு முருகன் அடியார் என்ற பெயர் ஏன்? முருகனுடைய அடியார்கள் வரிசையில இவர் ஏன் வரார் அப்படின்றத நாம பார்க்கணும் இல்லையா? இப்போ அவர் திருமணத்துக்கு போறார். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுடைய திருமண கோல காட்சி நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப திருப்பரங்குன்றத்துல முருகப்பெருமானுக்கு திருமணம் நடக்குது. அங்கே இவரும் கலந்துக்கிறார்.
முசுகுந்தரும் முருகப்பெருமானுடைய திருமண கோலத்தை காண அங்கே போறார். தன்னுடைய படைபலத்தோட போறார். போயிட்டு சுவாமியை பார்க்கிறார், முருகப்பெருமானை பார்க்கிறார், அவருடைய அழகை பார்க்கிறார். அவருடைய எழில் கொஞ்சம் அந்த அழகை பார்த்த உடனே முசுகுந்தருக்கு என்னவோ தெரியல, முருகப்பெருமானை தொழுது வணங்கி அவன் அருளை பெற வேண்டும் என்ற ஆவல் அதிகமாயிடுச்சு. அப்போ வசிஷ்டர் கிட்ட கேட்கிறார், வசிஷ்ட முனிவர் கிட்ட கேட்கிறார், முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது, அவர் அருளை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வசிஷ்டர் கிட்ட கேட்கிறார். உடனே வசிஷ்டர் சொல்றார், ஒரு சில விரத முறைகளையும் முருகப்பெருமானுடைய ஆறெழுத்து மந்திரத்தையும் சொல்றார். சடாட்சர மந்திரம்னு சொல்லுவோம். அதையும் முசுகுந்தருக்கு அழகாக போதிக்கிறார் வசிஷ்டர். சடாட்சர மந்திரத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரியும், உலகிலேயே அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்னா பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்லுவோம். அதாவது நமச்சிவாய சிவாய நம, இந்த இரண்டு பஞ்சாட்சர மந்திரத்தை நாம சொல்றது உண்டு. இப்ப நமச்சிவாயன்னு சொன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா இக சௌபாக்கியம் கிடைக்கும். இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா சௌபாக்கியங்களும், நாம் அடைய விரும்பக்கூடிய அத்தனை சௌபாக்கியங்களும் கிடைச்சிரும். மனைவி, மக்கள், பொன், பொருள், பேர், புகழ், பதவி எல்லாம் கிடைச்சிரும். இப்ப பர சௌபாக்கியம் என்றால் என்ன அப்படின்னா அந்த இறைவனையே அடைவது, அந்த சுவாமியவே அடைவது பர சௌபாக்கியம். அந்த பர சௌபாக்கியத்தை நமக்கு தரக்கூடியது சிவாய நம என்னும் பஞ்சாட்சர மந்திரம். அப்போ இந்த இரண்டு மந்திரங்களை பற்றியும் நான் தெளிவாக ஒரு வீடியோவை கொடுத்திருக்கேன். ஆனால் அருணகிரியார் என்ன சொல்றார், முருகப்பெருமானுடைய இந்த சடாட்சர மந்திரமான சரவண பவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை உச்சரித்தால் இக பர சௌபாக்கியம் இரண்டும் கிடைச்சிருங்கிறார். இந்த திருப்புகழை நான் விளக்கத்தோட ஒரு வீடியோவே கொடுத்திருக்கேன், நீங்க போய் பாருங்க. அப்போ அத்தகைய சிறப்பான அந்த ஆறெழுத்து மந்திரத்தை முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வசிஷ்டர் சொல்றார். அதோடு சேர்த்து வெள்ளிக்கிழமை விரதத்தை பற்றி கூறுகிறார். முருகப்பெருமானை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வோருக்கு செல்வ செழிப்பு ஏற்படும் என்பதையும் சொல்றார். அதே போல திதி என்ற சஷ்டி திதி விரதத்தையும் நட்சத்திர விரதத்தையும், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலே இறைவனை விரதம் இருந்து வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வசிஷ்ட மாமுனி அவருக்கு உபதேசம் செய்றார். அதே போல சஷ்டி விரதத்தை பத்தி சொல்றார். முசுகுந்தர் இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு முறையாக சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கிறார். இந்த சஷ்டி விரதத்தில் இறைவனை கலசத்திலே ஆவாகனம் செய்து அவருக்குரிய ஆறெழுத்து மந்திரத்தை ஜபித்து இறைவனை போற்றி புகழ்ந்து அந்த விரதத்தை அவர் மேற்கொள்கிறார். விரதத்தில் மகிழ்ந்த முருகப்பெருமான் முசுகுந்தர் கிட்ட கேட்கிறார். முசுகுந்த சக்கரவர்த்தியின் முன்பு தோன்றி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார் முருகப்பெருமான். உடனே முசுகுந்தர் கேட்கிறார், உங்களுடைய படையில நவ வீரர்கள் போர் செஞ்சாங்க இல்லைங்களா? தேவர்களை காக்கும் பொருட்டு அசுரர்களோடு நீங்கள் போர் செய்யும் போது நவ வீரர்கள் உங்களோடு சேர்ந்து போர் செய்தார்கள். அந்த நவ வீரர்களும் என் படையில் சேர வேண்டும் அப்படின்னு முசுகுந்தர் கேட்கிறார். எவ்வளவு ஒரு சிறப்பான கோரிக்கை பாருங்க. உடனே முருகப்பெருமான் அதை கொடுத்துடுறாரு. ஏன்னா முருகனுக்கு மறுபெயர் வள்ளல்னு பேரு. அவன் வாரி கொடுக்கிறவன், அவன்கிட்ட கேட்டு இல்லைன்னு அவன் சொல்லவே மாட்டான். அதனால நவ வீரர்களையும் கேட்ட உடனே முருகப்பெருமான் கொடுத்துடுறேன் அப்படின்ட்டார். அந்த 9 வீரர்களும் உங்க படையில வந்து போர் வீரர்களா பணிபுரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா அந்த வீரர்கள் என்ன செஞ்சாங்க, அதாவது வீரபாகு தேவர் உள்ளிட்ட நவ வீரர்கள் 9 வீரர்கள், இவர்களுடைய பிறப்பு அப்படிங்கிறது அது ஒரு தனி வரலாறு. நம்ம கந்த புராணம் படிச்சோம் அப்படின்னா தெரியும். அம்பாளுடைய பாத சிலம்புகள் அந்த மணிகள்ல இருந்து வந்தவங்க அப்படின்னு நாம புராணங்கள்ல படிக்கிறோம். இப்படியாக அவர்களுக்கு ஒரு வரலாறு உண்டு. முருகப்பெருமானுடைய சகோதரர்களாக நாம பாவிக்கிறோம், சிவபெருமானுடைய மைந்தர்களாகவும் நாம பாவிக்கிறோம். அந்த நவ வீரர்களையும் முசுகுந்தர் கேட்கிறார். அப்ப முசுகுந்தருக்கு நாங்க படை வீரர்களா போக மாட்டோம், அதாவது ஒரு சாதாரண மனிதனுக்கு நாங்கள் படை வீரர்களாக போக மாட்டோம் அப்படின்னு அந்த நவ வீரர்களும் சொல்லுவ. இப்ப முருகப்பெருமான் யோசிக்கிறார், நீங்க தேவர்களாக இருக்கும் வரையில் தானே நீங்க சாதாரண மனிதர்களுக்கு போய் படை வீரர்களாக பணி செய்ய மாட்டீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, மனிதர்களாகவே போய் பிறந்து அவருடைய படையில நீங்க பணி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுடுறார். இப்ப முருகப்பெருமானின் கட்டளையை ஏற்று அவர்களும் மனித ரூபம் தரித்து முசுகுந்தருடைய படையிலே அந்த 9 நவ வீரர்களும் அங்கே பணி செய்யறாங்க. அங்கே வீரபாகு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏன்னா இந்த தேவர் அசுரர் யுத்தத்துல வீரபாகு தேவர் மிகவும் பிரசித்தியான வீரராக நாம பாக்குறோம். வீரபாகு தேவரை பற்றி பல கதைகள் நாம கந்த புராணத்துல பாக்குறோம். அந்த வீரபாகு தேவருடைய மகளைத்தான் முசுகுந்த சக்கரவர்த்தி மணந்து கொண்டார். அதாவது வீரபாகு தேவர் மனிதராக பிறந்தார் இல்லையா, அவருடைய மகளை முசுகுந்தர் மணந்து கொண்டார் அப்படிங்கிற வரலாறும் நமக்கு உண்டு. இப்படியாக முருகப்பெருமானிடத்திலே ஒரு பெரிய அருளை பெற்று தன்னுடைய படையிலே நவ வீரர்களை சேர்த்து கொண்ட வல்லமை முசுகுந்தருக்கு உண்டு. இப்படியாக முசுகுந்தருடைய வரலாறு முருகன் அடியார் வரிசையில நாம பாக்குறோம். இந்த முசுகுந்தருடைய சிறப்பு இன்னும் பாருங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெற்ற முசுகுந்தர் தன்னுடைய ஆட்சி, அதாவது அந்த நாட்டை செம்மையாக ஆட்சி புரிகிறார். மிகவும் செழிப்பான நாடாக ஆட்சி புரிகிறார். பேரரசராக திகழ்கிறார். உலகெல்லாம் சென்று வெற்றி பெறுகிறார். நாம மகாபாரதம் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் இந்த முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய புகழ் ஓங்கி இருக்கு. இவர் என்ன செய்யறார், தன்னுடைய கடைசி காலகட்டத்துல தவம் செய்யறார். ஒரு குகைக்குள்ள தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த நேரத்துல கண்ணபெருமானை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்பது ஜராசந்தன், காலவயனன் போன்ற அரசர்கள், அண்டை நாட்டு அரசர்கள் இந்த யாதவ குல திலகமான கண்ணபெருமானை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கம். அதற்காக பல தவங்கள் செய்யறாங்க, பல வரங்களை வாங்கி வராங்க. எப்படியாவது கிருஷ்ணனை அழிச்சிடணும் அப்படின்னு வராங்க. கிருஷ்ண பரமாத்மா சூட்சுமதாரி இல்லைங்களா? இப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்யறார், ஒரு குகைக்குள்ள போயிடுறார். அந்த குகைக்குள்ளதான் நம்முடைய முசுகுந்த சக்கரவர்த்தி தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய தவம் எத்தகையது அப்படின்னா, அவருடைய தவ வலிமையால் அவருடைய நிஷ்டை களைந்து எழுந்தால் அவர் யாரு முதல்ல பாக்குறாங்களோ அவங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க. அப்படி ஒரு தவ வலிமை அவரிடம் இருந்தது. அப்போ கண்ணபெருமான் அந்த குகைக்குள்ள போன உடனே காலவயனும் பின்தொடர்ந்து போறான். போயிட்டு அங்க படுத்து இருக்கக்கூடிய அந்த முசுகுந்தரை பார்த்து இவர்தான் கிருஷ்ணன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு முசுகுந்தரை காலால எட்டி உதைச்சுடுறான். முசுகுந்தரும் எழுந்து அந்த காலவயனனை பார்க்கிறார். அவருடைய தவ வலிமையால அந்த காலவயனன் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறான் அப்படின்னு நாம பாக்குறோம். இப்படியாக பல சிறப்புகளையும் அற்புதங்களையும் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு நம்ம பேசிக்கிட்டே போலாம். நிறைய தகவல்கள் உண்டு. முசுகுந்தரை பற்றிய ஒரு சிறு தகவலை மாத்திரம் நான் இங்கே உங்களுக்கு கொடுத்திருக்கேன். முருகன் அடியாராக இருந்து முசுகுந்தர் பெற்ற வரங்கள் ஏராளம். அவருடைய நாட்டை செல்வ செழிப்போடும் ஒரு பேராற்றல் மிக்க நாடாகவும் முசுகுந்தர் முருகப்பெருமானுடைய அருளோடு ஆட்சி செய்தார் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு பார்த்திருக்கிறோம். அடுத்த பதிவுல அடுத்த முருகன் அடியாரை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.